வணக்கம், பில்ட் வாட்ச் நியூஸிற்கு உங்களை வரவேற்கிறோம். 2025ஆம் ஆண்டில் நாம் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் கடந்த ஆண்டு இந்திய கட்டுமானத்துறை அடைந்த சாதனைகள், சந்தித்த சவால்கள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். கடந்த ஜனவரி மாதத்தில் இந்தியாவில் ஸ்டீல் ஏற்றுமதி 18 மாதங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்து 1.1 லட்சம் டன் ஸ்டீல்கள் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. பிப்ரவரி மாதத்தில் தாக்கலான மத்திய நிதிநிலை அறிக்கையில் இந்தியாவின் உள்கட்டமைப்பு திட்டத்திற்காக 11.1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. மேலும் நாட்டின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் Viksit பாரத் என்ற திட்டத்தையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். மார்ச் மாதத்தை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு 34 கிலோமீட்டர் தூரம் சாலை அமைக்கப்பட்டு வந்த நிலையில் மொத்தம் 12,300 கிலோமீட்டர் தூரம் சாலையை அமைத்து சாதனை படைத்தது மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம். ஏப்ரல் மாதத்தில் சுங்க கட்டணம் கடந்த 5 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 64,804 ரூபாய் ஆக வசூல் செய்யப்பட்டது. ஃபாஸ்டேக் முறையை அமல்படுத்தியதால் சுங்க கட்டணம் அதிகரித்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து மே மாதத்தில் கடந்த 8 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சீனாவில் இருந்து ஸ்டீல் பொருட்கள் இறக்குமதி 2.7 லட்சம் டன் ஆக உயர்ந்து உள்நாட்டு ஸ்டீல் உற்பத்தியாளர்களை கவலையடைச் செய்தது. ஜூன் மாதத்தின் முக்கிய நிகழ்வாக அதானி நிறுவனம் தனது சிமெண்ட் உற்பத்தியை 97.4 லட்சம் டன்னாக அதிகரிக்கும் பொருட்டு 20,000 கோடி ரூபாய் முதலீடு செய்தது கட்டுமானத்துறையை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. 2024ஆம் ஆண்டின் முதல் பாதி இவ்வாறு மின்னல் வேகத்தில் கடந்து செல்ல, ஜூலை மாதத்தில் பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான ஒப்புதலை மத்திய அரசு வழங்கியது. அதன்படி 32,704 கோடி மதிப்பிலான திட்டத்திற்கான அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் 12 ஸ்மார்ட் சிட்டிகளை கூடுதலாக உருவாக்க அனுமதி வழங்கிய மத்திய அரசு அதற்காக 28,000 கோடி ரூபாயையும் விடுவித்து உத்தரவிட்டது. செப்டம்பர் மாதத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடுகள் 45% அதிகரித்த நிலையில் சென்னை மற்றும் மும்பை ஆகிய நகரங்கள் சுமார் 57% அளவுக்கு முதலீடுகளை ஈர்த்தன. அக்டோபர் மாதத்தில் லாஜிஸ்டிக்ஸ் துறை 53.5% வளர்ச்சியடைந்து சீராக சென்று கொண்டிருந்த நிலையில் டாடா குழுமத்தின் தலைவர் ரத்தன் டாட்டாவின் மறைவு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. டாடா என்னும் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிர்வகித்து வந்த ரத்தன் டாட்டாவுக்கு இந்திய மக்கள் பிரியாவிடை கொடுத்தனர். பருவமழையுடன் தொடங்கிய நவம்பர் மாதத்தில் மழை அளவு மட்டுமல்லாது கட்டுமான செலவின் விலையும் அதிகரிக்கவே செய்தன. அதன்படி 11% கட்டுமான செலவு உயர்ந்தது மட்டுமில்லாமல் கட்டுமான பணியாளர்களின் ஊதியமும் 25% வரை உயர்ந்தது. இது மட்டுமின்றி சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஸ்டீல்களுக்கு ஏற்றுமதி வரியை விதித்து அதிரடி காட்டியது மத்திய அரசு. 2024ஆம் ஆண்டின் 11 மாதங்கள் இவ்வாறு நெருக்கடிகளையும் சவால்களையும் சாதனைகளையும் சந்தித்து வந்த நிலையில் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பரில் கார்பன் உமிழ்வு வெளியேற்றப்படுவதை குறைத்திடும் வகையில் அட்டகாசமான ஒரு முன்னெடுப்பை மத்திய ஸ்டீல் அமைச்சகம் அறிவித்தது. அதன்படி பசுமை ஸ்டீலை ஊக்குவிக்கும் வகையில் ஸ்டீல் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கார்பன் நச்சு வாயுவை குறைக்க மதிப்பீடு முறையை அறிமுகப்படுத்தியது மத்திய அரசு. இந்த முன்னெடுப்பானது 2070ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவின் நிகர பூஜ்ய கார்பன் உமிழ்வு இலக்கை அடைவதை உறுதி செய்யும் என்ற நம்பிக்கையோடு 2024ஆம் ஆண்டை நிறைவு செய்வோம். இதுபோன்ற கட்டுமானம் தொடர்பான செய்திகளுக்கு BuildWatch News உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.